தற்போதைய உடனுக்குடன் செய்தி. ராணிப்பேட்டை நெல் கொள்முதல் நிலையத்தில் இருபதாயிரம் நெல் மூட்டைகள் தேக்கமடைந்துள்ளன. இ-நாம் திட்ட புதிய பண பரிவர்த்தனைக்கு எதிர்ப்பு தெரிவித்து வியாபாரிகள் மறைமுக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆத்திரமடைந்த விவசாயிகள் கலவை மாம்பாக்கம் சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக ராணிப்பேட்டையிலிருந்து செய்தியாளர் சுமன் இணைகிறார். சுமன், மேலும் விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. தேசிய வேளாண் விற்பனை கூடங்களில் விவசாயிகள் கொண்டு வரும் நெல் மூட்டைகளை அனைத்து வேளாண் விற்பனையாளர்கள், வணிகர்கள், வியாபாரிகள் நேரடியாக கொள்முதல் செய்து அதற்கான மொத்த பணத்தை வேளாண் விற்பனை கூட அலுவலகத்தில் செலுத்தி வந்தனர். இந்த நிலையில் விவசாயிகளிடமிருந்து நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யும் வியாபாரிகளே விவசாயிகளின் வங்கி கணக்கில் இ-நாம் வலைதள பயன்படுத்தி பணம் செலுத்த வேண்டும் என புதிய நடைமுறையை தமிழ்நாடு அரசு தெரிவித்திருந்தது. இதனால் வியாபாரிகள் பழைய நடைமுறையை செயல்படுத்த வேண்டும் எனவும் புதிய நடைமுறையை செயல்படுத்தக்கூடாது என கடந்த இரண்டு நாட்களாக மறைமுகமாக நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யும் ஏலத்தில் பங்கேற்காமல் உள்ளதால் ராணிப்பேட்டையில் உள்ள கலவை விற்பனை கூடம், அதே போல் அம்மூர் விற்பனை கூடம் போன்ற பல்வேறு பகுதிகளில் செயல்படும் விற்பனை கூடங்களில் நெல் மூட்டைகள் பெரும்பாலும் மூட்டைகள் அங்கே தேங்கி கிடக்கின்றன, விற்பனை கூடங்களே தேங்கி கிடக்கின்றன. இதனால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் கலவை மாம்பாக்கம் சாலையில் திடீரென சாலை மறியலில் ஈடுபட்டதுடன் உடனே உடனடியாக அரசு அதிகாரிகள் இதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த கலவை காவல் நிலைய ஆய்வாளர் கவிதா தலைமையிலான போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதுடன் வேளாண் விற்பனை கண்காணிப்பாளர் சிவகுமார் விவசாயிகளிடத்தில் பேச்சுவார்த்தை நடத்தி விவசாயிகளுக்கு உரிய தீர்வு காண நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதி அளித்ததன் பேரில் சாலை மறியலில் கைவிட்டனர். குறிப்பாக விவசாயிகள் கொண்டு வந்த நெல் மூட்டைகள் களத்திலேயே காய்ந்து கிடப்பதாலும் அதே போல் மழை திடீரென பெய்வதன் காரணமாக விவசாயிகள் தான் இப்பொழுது பெரு பெருமளவில் பாதிப்படைந்துள்ளனர். அதே போல் ஏற்கனவே கொட்டப்பட்டுள்ள நெல் மூட்டை நெல் மூட்டைகளும் அந்த அந்த மஞ்சள் சாம்பல் நிற மாறக்கூடிய நிலைமைக்கும் மாறப்பட்டுள்ளது. இதனால் பெரிதும் விவசாயிகள் பாதிப்படைந்துள்ளனர். மோனிஷா.
சுமன், தகவல்களுக்கு நன்றி.